டொரண்டோவில் துப்பாக்கி வன்முறை மற்றும் வீடு புகுந்த கொள்ளைகள் குறித்து மக்கள் அதிக கவலை கொண்டிருப்பதாக கனடா பல்ஸ் இன்சைட்ஸ் நடத்திய புதிய கருத்து கணிப்புகள் மூலம் தெரிய வந்துள்ளது. டொரண்டோவில் 54 வீதமானோர் துப்பாக்கி வன்முறையை மிகப்பெரிய பிரச்சினை என்றும் 46 வீதமானோர் வீடு புகுந்த கொள்ளைகளை பிரச்சினையாகவும் பார்க்கின்றனர். இதனைத் தவிர 37 வீதமானோர் வாகன திருட்டுக்கள் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை டொரண்டோ பெரும்பாகத்தில் போலீஸ் தலைமை அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள் சிறப்பாக பணியாற்றுவதாக பெரும்பாலான மக்கள் மதிப்பளித்துள்ளனர். எனினும் சம்பவம் நடந்து போலீசார் வர நேரம் எடுப்பதாக டொரண்டோவாசிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் கடுமையான குற்றவாளிகளுக்கு பிணை வழங்குவது கடுமையாக்கப்பட வேண்டுமென்றும் 90 வீதமான மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மீண்டும் குற்றம் செய்தால் பிணை இல்லாமல் சிறை வைக்க வேண்டுமென்றும் மக்கள் தெரிவித்திருக்கின்றனர்.